நம்ம முறைப்படியே பேசி போவோம். என்ன சக்திவேலு, எல்லா நாடகத்துலேயும் எல்லா பப்புன் டான்ஸரும் பேசுகிற மாதிரியே பேசுவோம். வாய் வித்தியாசமாக பேசினான்னா நம்ம குணத்தை காட்டுவோம். வாங்க மேடம், வணக்கம்.
வாங்க வணக்கம்.
எங்கேருந்து வரியா?
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ஏன் நீங்கள் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களோ?
நான் எவ்வளோ பொறுமையாக பேசிக்கிட்டு, நீ என்ன கங்குல மிச்ச மாதிரி கத்துறேன்.
நான் எவ்வளவு அடக்கமா பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படித்தான் பேசுவேன். என்ன பண்ணுவீங்க?
அப்படியா?
ஆ, உங்களுக்கு என்ன தெரியும்?
உனக்கு அப்படி என்ன தெரியும்? எனக்கு எல்லாம் தெரியும்.
எங்களுக்கு எல்லாமே தெரியும்.
நீ ஓட்டுக்கிற சட்டியில் வலது பக்கம் ஓட்ட இருக்கியா, அது தெரியுமாடி?
உனக்கு இதை பார்க்க சொன்னாங்களா? இல்ல தெரியாம உனக்கு வெக்கமா இல்ல?
மரசல்ல இருந்து பார்த்தேன். ஆ
பொம்பளை பிள்ளைய சட்டியை போய் பார்த்துட்டு உனக்கு அறிவு இல்ல?
ஆ ஆளை பாரு, அங்கேருந்து வந்துட்டேன்.
ஆ, ஓன்னுக்கிட்டு மூஞ்சிய பாரு, மூஞ்சிய வாடி. உனக்கு நீ தான் இருக்கு.
ஏ அப்படி என்ன
ஆ, இப்பாட்டுற வெண்ண உனக்கு என்ன தெரியும்? நீ இப்ப இந்த ஆட்டம் ஆடுற என்ன?
போட்டா வெண்ணையா?
ஆ, அப்படிதான் கேட்பேன்.
ஒரு ஆம்பளை வெண்ணையும்பியா?
ஒரு பொம்பளை பிள்ளை பார்த்து லூசு முட்டைங்கிறிய, நீ சொல்லும் போது நாங்க பேசக்கூடாதோ?
வெண்ணங்கிறிய சொல்லத்தான் செய்வ, என்ன செய்வ?
நானும் பேசதான் செய்வேன். நீ என்ன பண்ணுவீங்க?
இருமா, வெண்ணெய்ன்னு சொன்ன இல்ல, வெண்ணெய் எதுல இருந்து வருது?
ஆமா, மோர்ல வருது, ம், தயிர்ல வருது, பால்ல வருது, பசுமாட்டுல இருந்து வருது.
மோர்லையா? மோர் எதுல வருது? தயிர் எதுல வருது? பால் எதுல வருது? மாடு என்ன மாடு?
பொம்பளை மாடு.
பொம்பளை.